திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவில் ரோப்கார் அந்தரத்தில் பழுதானதால் பயணிகளை மீட்பது குறித்தான ஒத்திகை நிகழ்ச்சியை தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் நடத்தினர். இது குறித்த தகவல்களை செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், இது குறித்த விரிவான விவரங்களை பகிர்ந்துக்கங்க.
வணக்கம் அரசி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோயிலில் பக்தர்கள் மலை மீது எளிதாக சென்று வர வசதியாக வந்து ரோப்கார் சேவை இயக்கப்பட்டு வருகிறது. ரோப்காரில் பயணம் செய்யும் பக்தர்களின் பாதுகாப்பு கருத்தில் கொண்டு கோயில் நிர்வாகம் பா பாதுகாப்பு வந்து பா நடவடிக்கை வந்து மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் ரோப்காரில் பக்தர்கள் செல்லும் போது பழுதாக நின்றால் அந்தரத்தில் பெட்டியில் உள்ள பக்தர்களை மீட்பது எப்படி என்பது குறித்து தேசிய பேரிடர் மீட்பு குழு வீரர்கள் ஒத்திகை நிகழ்ச்சி செய்து காமித்தனர். இருநூறு அடி உயரத்தில் தொங்கி கொண்டிருந்த பெட்டியின் இரண்டு வீரர்கள் மாட்டிக்கொண்ட நிலையில் கயிறு கட்டி மேலே செல்லும் வீரர்கள் பத்திரமாக மீட்பது வருவது எப்படி என்பதை செயல்முறையாக செய்து காமித்தனர். நிகழ்ச்சியிலிருந்து நிகழ்ச்சியில வந்து கோட்டாட்சியர் சரவணன், கோயில் இணை ஆணையர் வந்து மாரிமுத்து, கோயில் ஊழியர்கள், ரோப்கார் பணியாளர்கள், தீயணைப்பு படை வீரர்கள் பலரும் கலந்து கொண்டனர். ரோப்காரில் பயணம் செய்யும் பக்தர்களின் பாதுகாப்பு கருத்தில் கொண்டு இதுபோன்ற ஒத்திகை நிகழ்ச்சியை வந்து தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் செய்து காமித்தனர். அரசி.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.